ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஆட்டு கட்டாந்தரை மாட்டு கட்டாந்தரையெல்லாம் கூட்டி. மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால அந்த கட்டாந்தரையெல்லாம் காலே வைக்க முடியாது, அப்படியே சேறு சகதியமாக அப்படி இருந்துச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கெல்லாம் சூப்பராக திரும்பி வருது. சூரிய பகவான் சும்மா சுள்ளு நடிக்கிறார், இடமெல்லாம் பழைய நிலைமைக்கு திரும்பி வந்துருச்சு. நல்லா காஞ்சி அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது எனக்கு விளக்கமாறு எடுத்துட்டேன்னா போதும், நான் பாட்டு கூட்டிகிட்டே இருப்பேன். விளக்கமாறு கொஞ்சம் நீட்டாக இருந்தால் போதும், இன்னும் எனக்கு கூட்டுறது ரொம்ப பிடிக்கும். இது வீடியோக்காக லைக்குக்காகலாம் இல்லைங்க, என்னால் முடிஞ்ச வேலையை நான் கண்டிப்பாக வந்து செய்வேன். முடியாத வேலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்னால் சாணியெல்லாம் வாரி வைக்க முடியும், குப்பையெல்லாம் கூட்டி குமிச்சு வைக்க முடியும், அதெல்லாம் என்னால் முடியும். முடியாதுங்கிறது என்னது, கொண்டு போய் கொட்டுறதுக்கு முடியாது, இதெல்லாம் நம்மளால முடியாது. அதனால என்னால் முடியிற வேலை என்னவோ அதை கண்டிப்பாக நான் வந்து செய்வேன். அதுக்கப்புறம் பஞ்சகவியம்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். சந்தையில் ரெண்டு கத்த கத்திரி நாற்று அப்புறம் மிளகா நாற்றுலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சகவியம் ரெடி பண்ணி வச்சிருந்ததை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அப்புறம் என்னால் கை கட்டுற அளவுக்கு நான் எனக்கு கை கட்டுற அளவுக்கு நான் வந்து ஊற்றிட்டேன். மீதி வந்து அந்த பக்கம் இருக்கிற நாற்றுக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஊற்றினாரு. இந்த மாதிரிலாம் செய்யும் போது எனக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்யறதுக்கு உன்னால் முடியும், நீ செய்ய அப்படின்னு வந்து சொல்லிடுவார். ஏன்னா இப்படி செய்ய செய்ய தான் நம்ம மேலே நம்மளுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்து வரும். அதுக்கப்புறம் விளக்கு செய்யறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி இது எல்லாத்தையும் வந்து அறுத்து வந்து வச்சாச்சு. இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், கருணக்கிழங்கு மசியல், அதுக்கப்புறம் அரிசி அப்பளம். இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா